தம்பன் கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் குரார் அவர்களே இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்றிருக்கின்ற கூடுதல் செயலாளர் சகோதரி பாரதி அவர்களே ராமசாமி அவர்களே முருகியன் அவர்களே கால்வாட்டி குமார் அவர்களே கருணாகரன் அவர்களே உங்கள் அனைவருக்கும் முதல் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கம்பன் கழகம் இன்றைக்கு ஒரு ஊரிலே நாம் திருவிழாவை நடத்தினார் அந்த திருவிழாவை பத்து நாள் திருவிழா என்று சொல்லுவோம் பத்தாவது நாள் திருவிழா நிறைவு விழா திருவிழாவாக நடப்பது வழக்கம் அதான் கிராமத்தில் இப்போ பதினைஞ்சு நாள் பதினாறு நாள் பதினேழு நாள்லாம் மண்டல குழந்தை இருந்தாலும் கூட திருவிழா பத்து நாட்களிலே முடிந்து விடுவதுதான் இங்கேயுமே வழக்கம் அதிலே பத்தாவது நாள் நிறைவு நாள் விழாவாக இந்த நாளை வைத்து அதிலே எங்களையெல்லாம் அடைந்திருக்கின்ற நம்முடைய கம்பெனி கழகத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நான் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வணக்கத்தையும் பார்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கம்ப ராமாயணத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தவையானால் அதை முற்று நோக்கி உள்நோக்கி சமுதாய கண்ணோட்டத்தோடு பார்த்தார் அங்கே நமக்கு தெரிவது சமத்துவம் சமூக நீதி எல்லோருக்கும் எல்லாம் நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகள் நமக்குள் ஏற்றத்தாழ்வு கிடையாது இதாங்க கம்பராமாயணம் கம்பராமாயணம் நம்முடைய தலைவர் திராவிட திராவிட ஆட்சி சொல்லுவது ஆட்சியை என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன் தப்ப நம்சிக்க வேண்டாம் ஏன் இதை இன்னொன்று காரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னார் மகா விஷ்ணு பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார் அதிலே பரசுராமராக எடுத்திருக்கிறார் பலராமராக எடுத்திருக்கிறார் கிருஷ்ணராக எடுத்திருக்கிறார் ராமராக அவதாரம் எடுத்திருக்கிறார் இதெல்லாம் இதிகாசம் அப்படி எடுத்த எல்லா அவதாரத்திலும் மனித அவதாரங்களே அவர் எடுத்துக்கொண்ட முக்கியமான அவதாரம் ராம அவதாரம் காரணம் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு காவியமாக ராம காவியம் உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மக்களுக்கு எந்தெந்த அளவிலே ஒவ்வொரு நிலையிலும் என்ன கருத்துக்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட காவியம் அது நடந்துட்டாலும் நடக்காமல் இருக்கலாம் அதை பற்றியெல்லாம் இல்லை நல்ல கருத்துக்கள் நமக்கு செல்ல வேண்டும் நல்ல கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ராமன் எந்த குலத்திலே பிறந்தான் என்று பார்ப்பது கிடையாது ராமன் அனைவருக்கும் பொதுவானவனாக இருந்தான் என்றுதான் நாம் பார்க்கின்றோம் எனவேதான் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளவையானால் புகழோடு ஐவரானோ முன்பு பின் குன்று கூசூழ்வான் மகனோடு அறுவரானோ எம்மை அன்பின் வந்த அகன் அமல் காதல் ஐய இன்னொரு எழுவரானோ புகழ் அருண் காலம் தந்து புதல்வரால் பொழிந்தான் நொந்தை என்று வீடனோடு இணைந்த போது சொல்கிறார் முதல்வனோடு சேர்ந்து நாங்கள் சகோதரர்கள் ஐவரானோ இது முன்பு நிகழ்ந்தது அதன் பின் வேறு மலையை சுற்றி வரும் சூரியனது மகனான சுக்கிரீவனோடு சகோதரர் ஆறு பேர் ஆனோம் எங்களிடம் அன்பு கொண்டு வந்த உள்ளத்தில் அன்பு நிறைய சகோதரர்கள் ஏழு பேர் ஆகினோம் எவரும் எனக்கு உனது தந்தையாகிய தசரதன் புதல்வர்களால் நிறைவு பெற்று விட்டான் தசரதன் உங்களால் நிறைவு பெற்று விட்டான் உனது தந்தை தசோதரன் நிறைவு பெற்று விட்டான் தசரதனுடைய மகனாகத்தான் இல்லாத புதனையும் எதிர்காலத்தில் உருவாக வேண்டும் இருக்க வேண்டும் என்கின்ற முன்னர லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட தான் ராம காவியம் கம்பராமாயணம் என்பதை நாம் இங்கே மனதிலே வைத்துக் கொண்டாக வேண்டும் எனவே இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் பாதி பேருக்கு இருந்தால் அதில் இருக்கக்கூடிய பல நல்ல கருத்துக்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் போற்றப்பட வேண்டும் அந்த வித்தியாசமாக நாங்கள் ஒரு கண்ணோட்டத்தினை பார்க்கிற பொழுதுதான் இது எங்களுடைய திராவிட மாடலுக்கு பொருத்தமான ஒழுங்காக இருக்கின்ற காரணத்தாலேதான் ராமனை எழுதி திராவிட மாடல் ஆட்சியிலேயே முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம் தந்தை பெரியாருக்கு முன்னால் பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால் டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால் தலைவர் கலைஞருக்கு முன்னால் இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலர் சபத்துவம் சமூக நீதி இவற்றை எல்லாம் போதித்த உலகத்திற்கு எடுத்துச் சென்றவன் எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன் எனவே இதை யாரும் மறுக்க முடியாது யாருக்கும் மறுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது எனவே அப்படிப்பட்ட ஒரு கம்பனுடைய புகழை இன்றைக்கு பத்து நாட்கள் பெரும் திருவிழாவாக நாம் புதுக்கோட்டை நகரத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு பூரா கம்பன் கழகம் மிக சிறப்பாக ஜூலை மாதத்திலே கம்பனுடைய விழாவை இன்றைக்கு சிறு குறு நகரங்களில் இருந்து மாநகராட்சி வரை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிற காட்சியை காண்கிறோம் என்று சொன்னால் அந்த கம்பராமாயணத்தின் மீது உள்ள நாட்டம் அந்த வரிகளிலே இருக்க தீர்க்கப்பட்டது அதே போல் நம்ம ஏன்னா நம்முடைய வீடுகளில் மாதத்தில் பார்த்தீங்கன்னா தாமரை படிப்பாங்க வந்து நம்ம ராமனுடைய நம்முடைய பட்டாபிஷேகம் வரைக்கும் படிப்பாங்க அதுலையும் நான் உட்கார்ந்து கேட்கின்ற பொழுது இந்த தான் வருகிறது எல்லோரையும் சகோதரராக எண்ணி அந்த ராமனை வணங்குகிறேன் என்று சொல்லி வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்